கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump அறிவித்துள்ளார். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Venezuela அதிபரை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Venezuela அதிபரை நாடு கடத்தியுள்ளார் அமெரிக்க அதிபர் Donald Trump. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Venezuela அதிபரை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது அறிவித்துள்ளார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை நாம் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அமெரிக்க அரசியல் சாசனம் மற்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு Venezuela மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Venezuela அதிபரை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது அறிவித்துள்ளார். அமெரிக்க அரசியல் சாசனம் மற்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு Venezuela மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக அதிபர் ட்ரம்ப் தற்போது தெரிவித்துள்ளார். Venezuela அதிபரை நாடு கடத்தியுள்ளார் அமெரிக்க அதிபர் Donald Trump. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Venezuela அதிபரை சிறைப்பிடித்து நாடு கடத்தியுள்ளார் அமெரிக்க அதிபர் Donald Trump. அமெரிக்க அரசியல் சாசனம் மற்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு Venezuela மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று அமெரிக்க அதிபர் Donald Trump தெரிவித்துள்ளார். Venezuela அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தகவல் தெரிவித்துள்ளார். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Venezuela அதிபரை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது அறிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Venezuela அதிபரை நாடு கடத்தியுள்ளார் அமெரிக்க அதிபர் Donald Trump. அமெரிக்க அரசியல் சாசனம் மற்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு Venezuela மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று அதிபர் Donald Trump தற்போது தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தலுக்கு உடந்தையாக இருந்ததாக கூறி Venezuela மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து Venezuela அதிபரை நாடு கடத்தியுள்ளார் அமெரிக்க அதிபர் Donald Trump. Venezuela அதிபரை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அமெரிக்க அரசியல் சாசனம் மற்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு Venezuela மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தகவல் தெரிவித்துள்ளார்.
இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், தற்போது Venezuela அதிபரை நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump வெளியிட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. கடந்த சில மாதங்களாகவே அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலான உறவு நல்ல நிலைமையில இல்லை அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். குறிப்பாக ட்ரம்ப் வந்து அதிபராக பதவியேற்ற பிறகு வெனிசுலாவோட ஒரு சுமூகமான போக்கை வந்து அவர் கடைபிடிக்கல. அதற்கு அவர் சைட்ல சில காரணங்களை அவர் சொல்றாரு. முக்கியமான விஷயம், Venezuela வந்து அமெரிக்காவுக்கு பக்கத்துல இருக்கு, அதனால அந்த நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்குள்ள வந்து போதைப் பொருள் மிகவும் அதிகமாக வருகிறது, கடத்தல்காரர்களும் வந்து உள்ள வர்றாங்க, இதன் காரணமாக அமெரிக்கா வந்து பெரிய பாதிப்பை சந்திக்கிறது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய விஷயம். இன்னொன்று, வெனிசுலாவினுடைய அந்த இவர் மதுரோவே வந்து இந்த போதைப் பொருளுக்கு வந்து உடந்தையாக இருக்கிறார், அதிபர் மதுரோவே வந்து கடத்தல்காரர்களுக்கு உடந்தையாக இருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைக்கிறாரு. இன்னும் ஒருபடி மேல போய் அவருடைய ஒப்புதலோட தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு கடத்தல் கும்பல் தலைவன்கிற ரேஞ்சுக்கு வந்து அவர் Venezuela அதிபரை வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டி விமர்சனம் பண்ணிக்கிட்டே வந்தார். இந்த நிலைமையில நேற்று இரவு முதல் வந்து Venezuela நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய இடங்கள்ல அமெரிக்கா வந்து வான்வெளி தாக்குதலை நடத்தி வருகிறது. 7 இடங்கள்ல குண்டு வெடித்ததாக கூட காலையில எல்லாம் நமக்கு செய்தி வந்தது. அந்த நாட்டுல இரவு அந்த நேரத்துல வந்து முக்கிய தாக்குதலை அமெரிக்கா நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்தது. இந்த நிலைமையில தற்போது Venezuela அதிபரான மதுரோவை வந்து நாங்க நாடு கடத்திட்டோம்னு ட்ரம்ப் வந்து சோசியல் மீடியால சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறாரு. இது இரு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை என்பதை தாண்டி முக்கியமான சில விஷயங்களும் வந்து முன்வைக்கப்படுகின்றன. அடிப்படையில கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய Venezuela அமெரிக்காவை எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அதே நேரத்துல அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான எண்ணெய் வளங்களை தங்கள் வசப்படுத்துவதற்காகத்தான் வந்து அமெரிக்காவும் ட்ரம்ப்பும் இது போன்ற நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்க அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுகிறது. மதுரோவுடைய குற்றச்சாட்டும் அதுதான். இப்ப அதிபர் ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதற்கு Venezuela தரப்புல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இது வரைக்கும் வரல. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
Venezuela அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது தெரிவித்துள்ளார். Venezuela அதிபரை சிறைப்பிடித்துள்ளார் அமெரிக்க அதிபர் Donald Trump. அமெரிக்க அரசியல் சாசனம் மற்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு Venezuela மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று அதிபர் ட்ரம்ப் தற்போது தெரிவித்துள்ளார். Venezuela அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது தகவல் தெரிவித்துள்ளார். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். போதைப்பொருள் கடத்தலுக்கு உடந்தையாக இருந்ததாக கூறி Venezuela மீது அமெரிக்கா ஏற்கனவே தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தலைநகர் கராகஸில் நேற்று இரவு முதல் அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தாக்குதல் தொடங்கிய சில மணி நேரங்களுக்கு உள்ளாகவே அதிபர் நிக்கோலஸ் மதுரோ சிறைப்பிடிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது தகவல் தெரிவித்துள்ளார். நாடு கடத்தப்பட்ட Venezuela அதிபர் நிக்கோலஸ் அமெரிக்கா அழைத்து வரப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Venezuela அதிபரை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது அறிவித்துள்ளார். அமெரிக்க அரசியல் சாசனம் மற்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு Venezuela மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அதிபர் ட்ரம்ப் தற்போது தெரிவித்துள்ளார். Venezuela அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தகவல் வெளியிட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். போதைப்பொருள் கடத்தலுக்கு உடந்தையாக இருந்ததாக கூறி Venezuela மீது அமெரிக்கா ஏற்கனவே தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. தலைநகர் கராகஸில் நேற்று இரவு முதல் அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் தற்போது Venezuela அதிபரை நாடு கடத்தியதாக அதிபர் Donald Trump தகவல் வெளியிட்டுள்ளார். தாக்குதல் தொடங்கிய சில மணி நேரங்களுக்கு உள்ளாகவே அதிபர் நிக்கோலஸ் மதுரோ சிறைப்பிடிக்கப்பட்டதாகவும் ட்ரம்ப் தகவல் தெரிவித்துள்ளார். நாடு கடத்தப்பட்ட Venezuela அதிபர் நிக்கோலஸ் அமெரிக்கா அழைத்து வரப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Venezuela அதிபரை நாடு கடத்தியுள்ளார் அமெரிக்க அதிபர் Donald Trump. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். Venezuela அதிபரை சிறைப்பிடித்து நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump அறிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நம்முடன் இணைகிறார் புவிசார் அரசியல் ஆய்வாளர் பாலாஜி. அவரிடம் பேசுவோம். சார் வணக்கம். தற்போது Venezuela அதிபரை நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய உங்கள் கருத்து சார்?
வந்து முக்கியமான ஒரு Development madam. அதாவது யுஎஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெனிசுலாவுடைய அதிபரை வந்து நாடு கடத்தினதுங்கிறது பாத்தீங்கன்னாக்கா யுஎஸ்க்கு எதிராக வந்து சவுத் அமெரிக்கன், லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்ல அமெரிக்காவுக்கு எதிர்க்கான எதிர்ப்பு வந்து முதலிருந்தே இருந்திருக்கு. இந்த சம்பவத்தின் காரணமாக அவர்களுக்கு மேலும் இதற்கான வந்து என்ன சொல்ற அமெரிக்கா மீது வெறுப்பு வருவதற்கும் அவர்கள் அமெரிக்கா ஆன்டி அமெரிக்கன் ஆக்டிவிட்டிஸை டெவலப் பண்றதுக்கு இது ஒரு முக்கிய காரணமா இருக்கும். இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை அப்படிங்கிறது கேட்டீங்கன்னாக்கா யுஎஸ் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து மிடில் ஈஸ்ட் ஆயில் தேவைப்பட்டதோ அதே மாதிரி வெனிசுலால அவங்களுக்கு பிக் ஆயில் கார்பரேஷன்ஸ் இருந்து அவங்களுக்கு தேவைப்பட்டது. அதை அவர்களால் சரியாக கொடுக்க முடியாத காரணத்தினாக இந்த வந்து அவங்களுக்கு யுஎஸ்க்கும் வெனிசுலாவுக்கும் இந்த பிரச்சனை உள்ளது. இதன் காரணமாக அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள் என்பது தெரிய வருகிறது.
இணைப்பில் வந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார். Venezuela அதிபரை நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது அறிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நம்முடன் இணைகிறார் பாதுகாப்பு வியூக நிபுணர் நிரஞ்சன். அவரிடம் பேசுவோம். சார் வணக்கம். தற்போது Venezuela அதிபரை நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது பற்றிய உங்கள் கருத்து சார்?
அடிப்படையா பாத்தீங்கன்னா இது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ட்ரம்ப் வந்து நிக்கோலஸ் மடுரோவுக்கு கொடுத்த கெடு, நீங்க உங்க குடும்பம் மற்றும் உங்க அரசின் முக்கிய பங்கு, அந்த உங்க அரசின் முக்கிய பங்காற்றியவர்கள் நாட்டை விட்டு சென்று விட்டால் Venezuela மீது போர் தொடுக்க மாட்டேன் என்று. ஆனால் இன்று காலை வந்து 7 இடங்களில் லோ பிளையிங், அதாவது கீழே பறக்கும் விமானங்கள் குண்டுமழை பொழிந்ததாகவும் Venezuela தலைநகரத்தில் குண்டுகள் விழுந்ததாகவும் தகவல்கள் வெளியாயின. அதைத் தொடர்ந்து ட்ரம்ப் இந்த ஒரு அறிக்கையானது பரபரப்பாக ஏற்படுத்தியுள்ளது. நிஜமாவே ட்ரம்ப் வந்து சிரியாவின் அதிபர் போல் அவரும் எங்கே போயிருக்கிறார், முதல்ல வந்து அவர் எங்க போயிருக்காருன்னு தெரியணும் நம்மளுக்கு. ரெண்டாவது, அதிபர் மாளிகையிலிருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் நம்மளுக்கு எட்டியதாக இந்த நிமிடம் வரை எனக்கு தெரியவில்லை. ஆனால் இது ஒரு மாதம் முன்னாடியே கொடுத்த கெடு என்பது நான் அழுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.
தலைநகர் கராகஸில் நேற்று இரவு முதல் அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியது. தொடர்ந்து Venezuela அதிபரை நாடு கடத்தியுள்ளார் அமெரிக்க அதிபர் Donald Trump. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தாக்குதல் தொடங்கிய சில மணி நேரங்களுக்கு உள்ளாகவே அதிபர் நிக்கோலஸ் மதுரோ சிறைப்பிடிக்கப்பட்டதாகவும் அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது தகவல் வெளியிட்டுள்ளார். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். நாடு கடத்தப்பட்ட Venezuela அதிபர் நிக்கோலஸ் அமெரிக்கா அழைத்து வரப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. Venezuela அதிபரை சிறைப்பிடித்து நாடு கடத்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தற்போது அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அமெரிக்க அரசியல் சாசனம் மற்றும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு Venezuela மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்க அதிபர் Donald Trump தகவல் தெரிவித்துள்ளார்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.